நகத்து கடுப்பியோ நகத்து கடுப்பியோ கடிக்க மாட்டதா கடிக்க மாட்டதா? ஆ குர்பானி கொடுக்க போல நகத்து கடுப்பியோ. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க ஹஸ்ரத், எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். அப்பாவுக்கும் மாமாவுக்கும் என்ன சண்டை? நீங்களே கேளுங்க ஹஸ்ரத். நான் குர்பானி கொடுக்க போட இன்னையிலேருந்து துல்ஹஜ்ஜா ஆரம்பிக்கும் போது இவன் என்னன்னா ஃபுல்லா நகத்தை கடிச்சு துப்பிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பொண்டாட்டி வீடெல்லாம் தலைமுடியை பிச்சு பிச்சு போடுறா. கேட்டா முடி கொட்டுதுன்னு சொல்றா. நீங்களே சொல்லுங்க ஹஸ்ரத், இப்போ நான் என்ன பண்றது? இவங்க இப்படி பண்ணுனா என் குர்பானி சேருமா? உங்க ஒய்ஃபோட முடி அதுவா கொண்டாலும் பரவாயில்ல, அவங்களே வெட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னா பாய் நீங்க தான் குர்பானி கொடுக்குறீங்க. நீங்க மட்டும் துல்ஹஜ் பிறை ஒன்னுல இருந்து குர்பானி கொடுக்குற நாள் வரைக்கும் உங்களோட தலைமுடி, நகம், உடம்புல வேற எந்த முடியும் எடுக்கக்கூடாது. அதுதான் சொன்னது. உங்க குர்பானியோட கறியும் அதோட ரத்தமும் அல்லா கிட்ட போவே போகாது. உங்களோட இறை அச்சம் அதை மட்டும்தான் அல்லா பார்ப்பான். அத்தினு இஸ்ரூன், இந்த மார்க்கம் லேசானது. அல்லாஹ் யாரையும் அவங்க சக்தியை மீறி சோதிக்க மாட்டான். அப்படியா ஹஸ்ரத், நான் கூட குர்பானி கொடுக்கறதுல எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு நினைச்சேன். எங்க குர்பானி செய்யறாம போயிடுமோன்னு பயந்துட்டேன். சரிங்க பாய், நான் கிளம்புறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். முதல்ல உங்க புள்ளைய சமாதானப்படுத்துங்க. ஹசரத் ஹசரத், இன்னொரு விஷயம். என்ன பாய்? சொல்லுங்க பாய். ஹசரத், என் தம்பி, என் தம்பியோட ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கும். எல்லாருக்கும் மொத்தமாக சேர்த்து ஒரு ஆளை குர்பானி கொடுக்கணும். இப்போ எப்படி ஹசரத் அறுக்கிறது? எல்லாரோட பேரையும் வரிசையாக சொல்லணும் ஹசரத். இல்லை என் பேரை மட்டும் சொன்னால் போதுமா? நல்ல வேளை பாய் கேட்டீங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஆடுனா உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான். நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் ஒரே ஃபேமிலியாக தானே இருக்கோம். நீங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க. ஆனால் உங்கள் தம்பி தனியாக வேலைக்கு போகிறாங்க, நீங்கள் தனியாக வேலைக்கு போகிறீங்க. அப்போ உங்கள் தம்பி தனியாக குர்பானி கொடுக்கணும், நீங்கள் தனியாக குர்பானி கொடுக்கணும். உங்கள் மனைவி உங்கள் பிள்ளை தான் உங்கள் குடும்பம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மறந்துடாதீங்க. குர்பானி கொடுக்கும் போது அல்லாவோட பேரை மட்டும்தான் சொல்லணும், வேற யார் பேரையும் சொல்லக்கூடாது. நல்ல வேளை நீங்க சொல்லலைன்னா நான் மொத்த குடும்பத்தோட பேரும் சொல்லி எடுத்திருப்பேன்.
ரொம்ப thanks ஹஸ்ரத். துவா செய்யுங்க ஹஸ்ரத். சரிங்க பாய், நான் கிளம்புறேன். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.